போதையில் ஜீவாவோட பணத்தை பற்றி உளறின Manoj, அவமானப்பட்டு நிற்கிற ரோகிணி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்னைக்கான Sirakadikka Aasai serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியாகவே Manoj கார் எல்லாமே வாங்கிக்கிட்டு வந்து நிற்க, அதுக்கு பார்ட்டி வைக்கும்போது Manoj குடிச்சிட்டு ஜீவா கிட்ட வாங்கின பணத்தை பற்றி உளறிடுறாரு. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா மனோஜும் ரோகிணியும் புது கார் வாங்கிக்கிட்டு வந்து வீட்டு வாசலில் நிறுத்திட்டு Manoj அம்மாவுக்கு ஃபோன் போட்டு ஆரத்தி கரைச்சி கொண்டு வாங்க, நாங்கள் புது கார் வாங்கியிருக்கோன்னு சொன்னதும் விஜயா சந்தோஷத்தில் எல்லாரையுமே பயங்கரமாக நக்கல் பண்ணிக்கிட்டு அவமானப்படுத்தினபடியே புது காருக்கு ஆரத்தி எடுக்கிறதுக்காக அதை கரைச்சி கொண்டுட்டு எல்லாருமே கீழே வராங்க. புது காரை பார்த்ததும் இது எவ்வளோ அப்படிங்கிற மாதிரியா அண்ணாமலை விசாரிக்க நாலு லட்சம் அப்படிங்கிற மாதிரியா Manoj சொன்னதும் முத்து இந்த காருக்கு ரெண்டு லட்சம் தான் ஆகும், நான் தான் உங்களுக்கு கார் வாங்கி தரேன்னு சொன்னேன்னு இப்போ எதுக்கு கார் வாங்குனீங்க இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு Manoj நாங்கள் பிஸ்னஸ் பண்ண போகிறோம், அதுக்கு நாலு இடத்துக்கு போகிறதுக்கு கார் வேணும் இந்த மாதிரியா சொல்ல, ரவி கார் வாங்கினதுக்கு ட்ரீட் வை இந்த மாதிரியா Manoj கிட்ட சொல்கிறாரு. முதல்ல ட்ரீட் வைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியா சொல்கிற Manoj அதுக்கப்புறமா ஆளுக்கு ஒரு பீர் வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாரு. அண்ட் அதே போல் மூணு பீர் வாங்கிக்கிட்டு அண்ணன் தம்பி மூணு பேரும் மாடியில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது முத்து, நான் இன்னைக்கு குடிக்க போகிறது கிடையாது, நான் குடிக்காமலேயே நீங்கள் எல்லாருமே என்னை குடிச்சேன்னு வச்சு செஞ்சிட்டீங்க, இன்னைக்கு குடிக்கிற மூடில் நான் இல்லை இந்த மாதிரியா சொல்ல ரவி அண்ட் Manoj ரெண்டு பேரும் மட்டும் குடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் வாங்கிக்கிட்டு வந்த பீர் வேஸ்ட்டாக போயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா Manoj ரெண்டு பீரை குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது அடுத்து எஸ் என்ன பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியா எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு முத்து நாலு கார் வாங்கி வாடகைக்கு விடு இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு Manoj அதெல்லாம் வேண்டாம், இன்னொருத்தன் சொகுசாக இருக்கிறதுக்கு நான் கார் வாங்கணுமா இந்த மாதிரியா சொல்கிறாரு. அடுத்ததா ரவி ஹோட்டல் பிஸ்னஸ் ஆரம்பியேண்டா இந்த மாதிரியா சொல்ல, அதெல்லாம் முடியாது, இன்னொருத்தன் நாக்க நம்பியெல்லாம் நாம இன்வெஸ்ட் பண்ண முடியாது இந்த மாதிரியா அதுக்குமே Manoj ரிப்ளை பண்ணுறாரு. அதோட நானே இந்த பணத்தை எவ்வளோ கஷ்டப்பட்டு அவகிட்ட இருந்து வாங்கினே தெரியுமா இந்த மாதிரியா சொல்ல, முத்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சியாகி என்ன சொன்ன, யார்கிட்ட இருந்து பணம் வாங்கின, அவ அவான்னு சொல்கிற இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு Manoj நான் ரோகிணி அப்பாவை தான்டா சொன்னேன், ரோகிணி கிட்ட இருந்து வாங்கினதை தான் அவ அப்படிங்கிற மாதிரியா சொன்னேன் அப்படிங்கிற மாதிரியா Manoj பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்த சமாளிச்சிட்றாரு. அண்ட் இன்னொரு பக்கத்தில் மீனா, ரோகிணி, ஸ்ருதி மூணு பேருமே டீ குடித்தபடியே மேலே எல்லாரும் பிஸ்னஸ் பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதோட இன்னைக்கு எல்லாரும் குடிக்க போகிறாங்க, நான் ரவிக்கு ஒரு பீர் குடிக்கிறதுக்கு பெர்மிஷன் கொடுத்துருக்கிறேன் இந்த மாதிரியா ஸ்ருதி சொல்கிறாங்க. அதுக்கு ரோகிணியும் ஆமாம் நானும் மனோஜுக்கு ஒரு பீர் குடிக்கிறதுக்கு பெர்மிஷன் கொடுத்துருக்கேன், ஆனால் முத்து அப்படி கிடையாது, இன்னைக்கு நல்லா குடிச்சிட்டு வருவார், அவருக்கு பெர்மிஷன் வாங்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, மீனா இன்னைக்கு அவர் குடிக்க மாட்டேன்னு மாட்டார்னு எனக்கு தோணுது இந்த மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஸ்ருதி ரவிக்கு ஃபோன் போட்டு நேரம் ஆயிடுச்சு கீழே வா இந்த மாதிரியா சொல்கிறாங்க. ரோகிணியும் மனோஜுக்கு ஃபோன் போட்டு கீழே வா அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. ரோகிணி ஃபோன் பண்ணதும் போதையில் இருக்கிற Manoj மாடியிலிருந்து குதிக்க போக முத்து அவரை கைத்தாங்களா மாடியிலிருந்து கூட்டிட்டு கீழே வராரு.
அப்போ ரோகிணி, நான் சொன்னேன்ல முத்து நடக்க முடியாமல் தள்ளாடிட்டு வராரு பாருங்க இந்த மாதிரியா சிரிக்க, அதுக்கு ஸ்ருதி தள்ளாடிட்டு வர்றது உங்கள் புருஷன், அவரை தான் முத்து கைத்தாங்களா கூட்டிகிட்டு வராரு இந்த மாதிரியா நோஸ் கட் பண்ண ரோகிணி அதிர்ச்சியில் அவமானப்பட்டு நிற்கிறாங்க. அதுக்கப்புறமா ரூமுக்கு வா அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி மனோஜை கூப்பிட மனோஜ் ஹாலில் எல்லாரும் முன்னாடியும் போதையில் அட்ராசிட்டி பண்ண கோவமான ரோகிணி மனோஜை அடித்து ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ரவி ஸ்டெடியாக இருக்கிறதால நீ தப்பிச்ச இந்த மாதிரியா ஸ்ருதியும் கூட்டிகிட்டு போகிறாங்க. எல்லாரும் போனதுக்கு அப்புறமா நீங்கள் எவ்வளோ குடிச்சிங்க இந்த மாதிரியா மீனா முத்துக்கிட்ட கேட்க, முத்து நான் குடிக்கவே இல்லை இந்த மாதிரியா சொல்ல, மீனா பொய் சொல்லாதீங்க உண்மையை சொல்லுங்க இந்த மாதிரியா மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதோட இன்னும் எபிசோட் முடியுது. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாளை எபிசோடில் நம்ம பார்க்கலாம்.